ஹாய்மா, எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம blouse cutting ஏற்கனவே நிறைய வீடியோவில் போட்டோமா. மீண்டும் மீண்டும் வந்து எங்களுக்கு இன்னும் விளக்கமாக போடுங்க, இன்னும் தெளிவாக போடுங்க அப்படின்னு நீங்கள் எல்லாம் கேட்டுகிட்டே இருக்கிறங்காட்டி மறக்காமல் இந்த சின்ன ப்ளவுஸ் வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டு காட்டுறோமா. பாருங்கள், நான் எப்படி வந்து டீட்டெயிலாக போகிறேன்னு பாருங்கள். முதல்ல இந்த ரெண்டு ப்ளவுஸ் ஒரே கட்டிங் கட்டி ரெண்டு துணியும் போட்டோமா லைனிங்கு. இப்போ நல்லா பார்த்துக்குங்க, மடிப்பு பகுதி நம்ம பக்கம் இருக்குது, ஓகேங்களா? மடிப்பு பகுதி நம்ம பக்கம். லைனிங் வாங்கிட்டு வந்தோடனே நான் எப்படி ஃபோல்டு பிரித்து போடணும்னு சொல்லி கொடுத்துருக்குறேன் நான் உங்களுக்கு. ஏற்கனவே இருக்கிற வீடியோங்களே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்குது, ஓகேங்களா? இப்போ இந்த மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் வச்சோன்னா கீழ் பக்கம் வெட்டு பகுதியாக இருக்குது, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட அளவு பார்த்தீங்கன்னா சின்ன அளவு தான் வரும். இப்போ கீழே வந்து இவங்க எக்ஸ்ட்ரா எதுவுமே விட சொல்லலம்மா, அதனால 1.5 இன்ச் வந்து இங்கே விட்டுறேம்மா நான் எக்ஸ்ட்ராவாக மடிச்சடிக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி ஒரு குறி நாச்சிக்கு குறிக்கிறோமா, இந்த இடத்துல இப்படி குறிக்கணும், ஓகேங்களா? இப்போ இங்கே குறிச்சதுக்கப்புறம் அடுத்தது அதே மேலே நல்லா என் கை பார்த்துக்குமா, என்ற கையை நல்லா விரித்து நல்லா ப்ளவுஸை நகர விடாமல் அப்படியே நல்லா அமுத்தி பிடிச்சிருக்கிறேன், ஓகேங்களா? இங்கே குறிச்சு இதுதான் முதல் குறி குறிக்கணுமா. இது குறிச்சதுக்கப்புறம் மேலே அப்படியே ஆம்கோலுக்கு கீழே, சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறது இந்த அதாவது கையும் உடம்பும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல பார்த்தீங்கன்னா முதல் வந்து ஒன்று போட்டுக்குங்க, ஒரு கோடு போட்டுக்குங்க. எல்லாமே நம்மளுக்கு இந்த பக்கம் ஆப்போசிட், நம்மளோட எதிர், நம்ம நிற்கிறதுக்கு எதிர்ப்புறமாக நிற்கிற மாதிரி இப்படி போட்டுக்கணும், ஓகேங்களா? அங்கிருந்து மேலே 1/2 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா, அதாவது நம்ம விடக்கூடிய தைக்கக்கூடிய இது வந்து ஸ்டிச்சிங்கு, இது கட்டிங்கு, ஓகேங்களா? கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் இது ரெண்டு பாயிண்ட் பண்ணுற மாதிரி கீழே இறக்கி விடணும். எஃப் வடிவத்தில் இறக்கி விடணுமா. இறக்கி விட்டிங்கன்னா கரெக்டாயிரும். இது குறிச்சதோட இதோட நிற்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் இது பிகினர்ஸாக இருக்கிற போது கட்டிங் எங்கே பண்ணணும்னு தெரியாது. நீங்கள் இப்படி மேல் பக்கம் இது கொண்டு வந்து இந்த லேடி வந்து உடம்பு பெருக்கவே மாட்டாங்க, இதே லெவலில் தான் அவங்க இருப்பாங்க. பல வருஷமாக நான் பார்த்துருக்குறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு தேவையான அளவு இங்கே இவ்வளோ துணி இருக்குது, இங்கே தான் பட்டன் பீஸ், அதான் ஊக்குப்பட்டிக்கு எடுப்போம். அப்போது இங்கே எவ்வளோ துணி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. இந்த துணியில் உங்களுக்கு உடம்பு ஏறுது இறங்குது ஏறுது இறங்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக இப்படி இப்படி எவ்வளோ தூரம் நீட்டி விட்டு இப்படி குறிக்கணுமோ குறிச்சா நான் வந்து இவங்களுக்கு இந்த அளவு மட்டும் குறிக்கிறேன், ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு நீங்கள் நீளமாக பாக்ஸ் மாதிரி போட்டாலும் சரி, இல்லை ஒரு அளவு போட்டாலும் சரி, இது வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி எவ்வளோ அளவுன்னு கேட்டால் 2 இன்ச்சு, ஓகேங்களா? 2 இன்ச்சுக்கு இந்த இடத்துல எக்ஸ்ட்ராவாக எப்போவுமே எல்லாத்துக்குமே கொடுப்போம். கொஞ்சம் உடம்பு ஏறுது இறங்குது அப்படின்னா மட்டும்தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுப்போம், ஓகேங்களா? இங்கே குறிச்சதுக்கப்புறம் முதல் அளவு ரெண்டாவது அளவு குறிச்சதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஷோல்டரை கரெக்டாக, இந்த ஜாக்கெட்டு கொஞ்சம் கூட நகரக்கூடாதுமா.
என் கை பாருங்க, இந்த கை நல்லா போட்டு இன்னொரு கையை நம்ம மேலே கொடுத்து இங்கே பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க ப்ளவுஸ் வந்து கழுத்து மட்டும் ஷோல்டர் மட்டும் விரிஞ்சிட்டு போகுதுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம், நீங்கள் வந்து எந்த மாதிரி இப்படியே இப்படி இருந்துன்னா இப்படியே குறிச்சிடக்கூடாது. இது நல்லா கழுத்து பக்கம், அதாவது இதுதான் கழுத்து, கழுத்து பக்கமாக லைட்டாக ஒரு 1/4 இன்ச் பக்கம் நகர்த்தி வச்சு நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த கையை ஷோல்டரும் கையை ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்கும் பாருங்க. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு, இங்கே செகண்டு, இங்கே ஃபஸ்ட்டு, இங்கே செகண்டு. ஓகேங்களா? இப்போ இது ஃபஸ்ட்டுங்கிறதுமா ஸ்டிச்சிங்கு, செகண்டுங்கிறது கட்டிங்கு. இப்போ இந்த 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 ரெண்டுக்கு நடுவில் இருக்கிறது ஆஃப் இன்ச்சுமா. ஓகேங்களா? இந்த ஆஃப் இன்ச்சு தான் வந்து உங்களோட ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா உள் பக்கம் பாருங்க இருக்கும் பாருங்க, பாருங்க உள் பக்கம் தெரியுதுங்களா? இந்த ஸ்டிச்சிங் பக்கத்தில் இங்கே இருக்கிறதா இது நம்ம சொல்கிறது. ஓகேங்களா? ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவா. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு செகண்டு, ஃபஸ்ட்டு செகண்ட். இதுவே நீங்கள் வந்து ப்ளவுஸ் கொண்டு வந்து கொடுக்குறவங்க வந்து எனக்கு ஷோல்டர் ரொம்ப குறுகலாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிற போது நீங்கள் அவங்க கிட்ட கேட்கணும். என்ன கேட்கணும்னா, கழுத்தில் இந்த பக்கம் நகர்த்தலாமா, கை பக்கம் அந்த பக்கம் நகர்த்தலாமா அப்படின்னு கேட்கணும். அவங்க முக்கால்வாசி வந்து ஒரு சிலர் வந்து எனக்கு கழுத்து வந்து ரொம்ப விரிஞ்சமாக இருக்குது, நீங்கள் கழுத்து பக்கம் நகர்த்துங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறேன்னு இங்கிருந்து ஒரு கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் தள்ளி 1 2 குறிக்கணும். இல்லைங்க எனக்கு வந்து கையை வந்து கொஞ்சம் மேலே இருக்குது, அதாவது உடம்பு மேலே இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை வந்து இந்த பக்கம் கொஞ்சம் குறிக்கணும். சரிங்களா? இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னொன்றுமா, நான் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் ப்ளவுஸவே எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ளவுஸ் வந்துமா ஒரு கடல் மாதிரிமா, அதில் வந்து நம்ம எவ்வளோ தூரம் நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம தெக்க தெக்க புதுசு புதுசாக ஒரு மிஸ்டேக் வரும் பாருங்க. கஸ்டமர் வந்து புதுசு புதுசாக ஒவ்வொரு மிஸ்டேக் சொல்ல சொல்ல இது என்னடா இந்த மிஸ்டேக் நம்ம நினைச்சும் கூட பார்க்கலையே அப்படிங்கிற லெவலில் இருக்கும். மிஸ்டேக் வர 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 ப்ளவுஸோட ஆழம் வந்து ரொம்ப கீழே போயிட்டே இருக்கும். நம்ம என்னடா புதுசு புதுசாக எவ்வளோ கற்றுக்கிட்டாலும் இதில் குறை வந்துட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே பர்ஃபெக்டாக தைக்கிறவங்க ரொம்ப ரேர்மா. அதனால் எவ்வளோ வீடியோ வருதோ அந்த அளவுக்கு வீடியோ நீங்கள் உன்னிப்பாக பார்க்கணும். உன்னிப்பாக நீங்கள் அதை தைக்க தைக்க தைக்கத்தான் உங்களுக்கு வந்து அது உங்களுக்கான கைவசம் வரும். நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம் ப்ளவுஸுங்கிறது இவங்க சொல்லித்தர மெத்தட் டக்கு டக்குன்னு போட்டு கட்டிங் போட்டு தைச்சலான்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகேங்களா? ஆனால் இதே இன்னொருத்தர் பல பல உடம்புகள், ஒரு குண்டு உடம்பு, ஒரு ஒல்லி உடம்பு, ஒரு நம்ம மீடியமாக இருக்கிற உடம்பு, ரொம்ப மெலிஞ்சிருக்கிறவங்க, ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்க, விதவிதமான உடம்புகள், விதவிதமான கைகள், விதவிதமான ஜஸ்ட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தெக்க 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 பர்ஃபெக்ட்டும் வரும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன் வர வர மிஸ்டேக்குங்களும் வரும். அப்போ நீங்கள் டக்கு டக்குன்னு அதை மாற்றி மாற்றி தைக்கணும். சரிங்களா? இவ்வளோ விஷயம் இருக்குது ப்ளவுஸில். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு குறிச்சிட்டோம், செகண்டு குறிச்சிட்டோம், தேர்டு ஃபோர்த்து குறிச்சிட்டோம். ஓகேங்களா? இதெல்லாம் ஓகே இது வரைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கழுத்தோட கீழ் பகுதி. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃப் இன்ச் விட்டுருக்குறங்க ஷோல்டருக்கு. இப்போ இங்கே வந்து இவ்வளோ தூரம் லென்த் இருக்குது. இவங்களுக்கு இந்த லென்த்து வேணும்னு கேட்டங்காட்டி இந்த லென்த் வச்சுருக்கிறேன். இப்போ இதே லென்த்து போனால் போதும். ஒரு சிலர் வந்து எனக்கு இந்த கழுத்தை கொஞ்சம் கீழே இறக்குங்கன்னா இறக்கலாம், மேலே ஏற்றுங்கன்னா மேலே ஏற்றலாம். சரிங்களா? அப்புறம் இந்த இடத்துலையும் ஒரு குறி குறிக்கணுமா, கண்டிப்பாக ஒரு குறி குறிக்கணும். இது ஸ்டிச்சிங் போது இந்த குறி எதுக்காக நான் குறிக்க சொன்னேன்ட்டு நல்லா யோசிச்சுக்குமா. நான் குறிக்க தான் சொல்லியிருக்கிறேன், நாச்சி வெட்ட சொல்ல. யாராவது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த இடத்துல வெட்டிடாதீங்க. எனக்கு என்னோட ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இந்த இடத்துலையும் வெட்டி விட்டுருக்குறாங்க. அந்த தப்பை நீங்கள் தயவுசெய்து பண்ணாதீங்க. குறிக்க மட்டும் தான் செய்யணும், வெட்டக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நாம் குறிச்சிட்டோமா ப்ளவுஸோட பேக் சைடுக்கு வந்து first, second, third, fourth, fifth, sixth. ஓகேங்களா? இது ரெண்டும் வந்து ஒப்புக்குதான், ஆனால் இது வேணும், கண்டிப்பாக வேணும். இப்போ நான் கையை வந்து குறிக்க போகிற பாருங்க. லேடி ரொம்ப லீன் கட்டி ஓரளவுக்கு மேலே ஏற்றி குறிச்சிட்டேன். அதே மாதிரி you neck. ஓகேங்களா? குறிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கையோட சுற்றளவு பாருமா 6.5 இவங்களுக்கு இருக்குது. நான் இப்போ குறிச்சது 6.5 இருக்குதான்னு பார்க்கலாம். 6.5 இருந்துன்னா இது இவங்களோட அளவுங்க பாருங்க. கரெக்டாக நான் 6.5க்கு குறிச்சிருக்கிற இவங்களோட உடம்பு அளவு. கழுத்து எப்போ மாதிரியே இப்போ இது வெட்டிடலாமா? இதுவே இவங்க 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் கொடுத்துருந்தா எல்லாம் ஒரே லென்த்தில் ஒரே மாதிரி தான் நான் வெட்டுவேன். சரிங்களா? அதில் ஏதாவது கழுத்துக்களை மட்டும் டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருந்தா தான் நான் டிஃப்ரெண்ட்டாக வெட்ட முடியும். இந்த இடத்துல நம்ம மடிச்சடிக்கிற இடத்துல ஒரு நாச்சு போட்டுக்கணும், இந்த இடத்துல ஒரு நாச்சு போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ 2 நாச்சு போட்டோம். பாருமா, blouse கட் பண்ண இடத்த எக்ஸ்ட்ரா மிச்சம் இருக்கிற இடத்த வந்தால் ஊக்குப்பட்டிக்கு கட் பண்ணணும். இந்த இடத்துல தான் கட் பண்ணணும், வேற எங்கேயும் கட் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி சமமாக கட் பண்ணி இதுக்கு 2 இதுக்கு 2 வச்சுக்கணும். சரிங்களா? இப்போது இது அப்படியே டோட்டலாக வந்து அப்படியே நம்ம பக்கமாக திருப்பி இப்படி பாருங்க, இப்படி திருப்பி வச்சுக்கணும். இது வந்து குழப்பம் அடைய வேண்டாம். இது வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது கட்டிங் பக்கமாக வர்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. சரிங்களா? கட்டிங் பக்கமாக இருக்கணும். அப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஃபோல்டிங் பக்கமாக இருக்கணும், இது கட்டிங் பக்கமாக இருக்கணும். இப்போ இவங்களுக்கு நேர் கட்டிங் தான் போடுறேன். சரிங்களா? நேர் கட்டிங் போடுற போது நம்ம இந்த இடத்துல சமமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி இவங்களோட ஃப்ரண்ட் பகுதி இது எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் வந்து இந்த லேடிக்கு வந்து நம்ம எவ்வளோன்னு பார்த்து 5.5. சரிங்களா? கரெக்டாக இந்த கீழே 5.5 இன்ச் வந்தீங்கன்னா ஷோல்டர்லேருந்து ஆஃப் இன்ச்சு இறக்கி, சரிங்களா, 5.5க்கு ஒரு மார்க், 5.5க்கு ஒரு மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு மேலே ஷோல்ட்ரு இது அதாவது பேக்குக்கு ஃப்ரண்ட்டுக்கு காமனாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர், கை, இது மட்டும்தான் காமனாக, இந்த ரெண்டு விஷயம் காமனாக இருக்கும். மற்றதெல்லாமே ஃப்ரண்ட்டு வேறு மாதிரி இருக்கும், ஷோல்டர் வேறு மாதிரி, அந்த பேக் வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? இது குறிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இவங்களுக்கு கொஞ்சம் நல்லா கழுத்தை கீழே இறக்கிமா இந்த கீழே மட்டும் கேர்வ் மாதிரி வர்ற மாதிரி கொடுக்குறேன். கழுத்தை இறுக்கி கேர்வ் மாதிரி கொடுக்குறேன். இப்போது நம்ம ஃப்ரண்ட்டு வரைகிறது மட்டும் கொஞ்சம் நல்லா நுண்ணிப்பாக பார்த்துக்குங்கம்மா. இது கொஞ்சம் டார்க்கு ப்ளவுஸுன்னு கட்டி உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இங்கே பாருங்கள், இது ஃபஸ்ட்டு, இது செகண்ட். ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டில் இருந்து இந்த கழுத்தோட பகுதி வச்சுக்குங்க. வச்சுட்டு இந்த நடு டாட் வந்து ஒன்று குறிங்க, ஃபஸ்ட்டுன்னு வச்சுக்குங்க. இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு செகண்ட் குறிங்க. குறிச்சதுக்கப்புறம் அந்த கால் இன்ச்சுக்கு கீழே இறக்கி இந்த பட்டிக்கு நேராக ஒன்று குறிங்க, அப்புறம் ரெண்டு குறிங்க. சரிங்களா? அப்புறம் நல்லா பார்த்துக்குங்க, இந்த மெயின் 3 டாட்டில் மெயின் டாட் வந்து நடு டாட்டு, அந்த டாட்டோட மேல் இதில் பிடிச்சிட்டு ஷோல்டருக்கு நடுவில் பிடிச்சிக்குங்க. ஷோல்டருக்கு நடுவில் பிடிச்சிட்டு இந்த ஷோல்டரில் 1/2 இன்ச்சு இறக்கிக்கணுமா. இறக்கி இந்த ஷோல்டர் நடுவில் இருந்து இப்படி வச்சுக்கணும். இங்கே பாருங்க, இப்படி வச்சுட்டு இங்கிருந்து நல்லா இப்படி கீழே இழுத்து ஃபஸ்ட்டு செகண்டு. சரிங்களா? வந்துருச்சு. அப்புறம் இங்கே வந்து நம்ம குறிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து இதை வச்சு இது கொஞ்சம் 1/2 இன்ச்சுக்கு மேலே தள்ளி குறிக்கணும். இப்போ பாருங்கள், கீழே வந்து நம்மளுக்கு இப்படி வந்துடும் ஃப்ரண்ட் பீஸு இப்படி வருமா டாட்டு. சரிங்களா? இப்போ நம்ம குறிச்சிக்கலாம், கட் பண்ணிக்கலாம். இங்கே நாச்சி நம்ம கையோட அளவுக்கு நாச்சி குறிச்சாச்சு. நீளமாக வந்து இப்போ பாருங்கள், நம்ம டாட் குறிக்க போகிறோம். நடுவுல இருந்து கரெக்டாக கொண்டு வந்து இங்கே ஒரு குறி குறிச்சிட்டு இங்கே ஒன்று குறித்து மேலே. ஓகேங்களா? அப்புறம் இது குறிச்சதுக்கு அப்புறமே இங்கேருந்து நடுவில் எடுத்து இங்கே ஒரு குறிச்சாச்சு. இது ரெண்டுக்கு நடுவில் ஒரு புள்ளி வச்சு இது குறிச்சாச்சு. உங்களுக்கு கப்போட உங்களுக்கு கப்பு டாட்டுக்கு இன்னும் டீட்டெயிலாக போடுங்கன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கப்பு டீட்டெயிலாக அளந்து எப்படின்னு உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ லென்த்தாக வீடியோ போகிறங்காட்டி நான் குறிச்சிட்டேன். சரிங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் குறிச்சிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ளவுஸை பொறுத்தளவு ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசப்பட்டுகிட்டே இருக்குமா. நீங்கள் குறிச்சிட்டு நிறைய விஷயங்கள் தோண்ட தோண்ட புதையல் மாதிரி ஒவ்வொரு டவுட்டுகள் உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும், ஒவ்வொரு உடம்புக்கு தகுந்த மாதிரி. அதனால் நீங்கள் எவ்வளோ தடவை வீடியோ போட்டாலும் நீங்கள் நல்லா டீட்டெயிலாக அந்த வீடியோவை நல்லா பார்த்துக்குங்க, பார்த்து கட்டிங் போடுங்க. ஆனால் உங்களோட பர்சனலாக நீங்கள் கட்டிங் போட்டு தெரியுங்க. நல்லா தைச்சு ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு கஸ்டமர்கிட்ட வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பட்டி வந்து நான் இந்த பொண்ணுக்கு எவ்வளோன்னு பாருங்கள். இந்த பட்டி பாருங்கள் எப்படி வச்சுருக்கிறேன்னு. இந்த இடம் பாருங்கள், 3 வச்சுருக்கிறேன் நான் உயரம். இந்த 3 மட்டும் இது கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது, கொஞ்சம் கீழே இறக்கி கட்டிங் லைட்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இங்கே 3 3ன்னா கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு 4 விட்டுக்கலாம். சரிங்களா? இங்கிருந்து இந்த லேடி ஒல்லியாக இருக்கிறங்காட்டி நாம் இந்த அளவு போதும் இது. சரிங்களா? இப்போது இதில் 2 பீஸு இதுக்கு கொடுத்துடலாம், இதில் 2 பீஸ் இதுக்கு கொடுத்துடலாம். இப்போ கை கட் பண்ண போகிறோம். கையை அதே மாதிரி நம்மளுக்கு ஃப்ரண்ட் வெட்டு பகுதி இருக்கிறத அப்படியே ஃபோல்டு பண்ணி வெட்டு பகுதியை ஃபோல்டு ஆக்கிடணும். 4 பீஸ் வந்துருச்சு. இது இப்போது கீழே சமமாக வெட்டிக்கணும். வெட்டினதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து கை கரெக்டாக இதே லெவலில் இருக்கும்னு சொல்லியிருக்குது. அதனால் கரெக்டாக ஒரு 1/2 இன்ச் மட்டும் விட்டுடலாம். 1/2 இன்ச் விட்டுட்டு கரெக்டாக இப்படி உயரம் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோல்டு, அதே மாதிரி இது ஃபஸ்ட்டு செகண்டு. இந்த இடத்துல நாச் கட் பண்ணிடலாம். நாச் கட் பண்ணிடலாம். இப்போது இந்த பொண்ணுக்கு பாருங்கள், இத்தனை லைனிங் வேஸ்ட்டு தான், இவங்களுக்கு இது யூஸ் கிடையாது. ஆனாலும் நம்ம வேறு ஏதாவது சாதா ப்ளவுஸ் இருந்ததுன்னா பட்டிக்கெல்லாம் வச்சுக்கிறதுக்கு இந்த துணியை வச்சுக்கலாம் நம்ம.